Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி அப்படின்னா fish fry and fish குழம்பு தான். fish fry வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக மசாலா வந்து நான் ரெடி பண்ணி fish fry பண்ணிக்கிட்டோம். என்னென்ன மசாலா ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா மிளகாத்தூள் தேவையான அளவு, மஞ்சத்தூள் தேவையான அளவு கொஞ்சமாக, மல்லித்தூள் கொஞ்சம், உப்பு தேவையான அளவு, ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டுட்டு மிக்சரில் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம், சிறிதளவு துண்டு இஞ்சி, ஒரு 7 பூண்டு பல், இது எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு அதையும் இந்த ஃபிஷ் கூட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. எலுமிச்சை பழத்தில் இருக்க தண்ணியே போதும். நம்ம இந்த பேஸ்ட்டு ரெடி பண்ணி அது கூட மிக்ஸ் பண்ணும்போது நல்லா கரெக்டான டெக்ஸ்சருக்கு வந்துடும். நான் கொஞ்சம் கலரு இது வேணுங்கிறதுக்காக கேசரி பவுடர் லைட்டாக ஆட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். ஆஃப் அன் ஹவர் இந்த ஃபிஷ் வந்து அந்த மசாலாவில் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா கடாயில் ஃபிஷ் வறுக்கிறதுக்கு மட்டும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் சிம்லையே வச்சு நம்ம மீனை வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா அந்த உள்ளார வரைக்கும் நல்லா வேகும். ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா வெளியில் பார்க்க நல்லா வெந்து கலரு ப்ரௌனாக இருக்கும், ஆனால் உள்ளார வேகாத மாதிரி இருக்கும். அதனால் சிம்லையே வச்சு தான், மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வந்து fish fry பண்ணிக்கணும். கொஞ்சம் நல்லா வந்து உள்ளாரெல்லாம் வெந்து நல்லா ஒரு இந்த பக்குவத்துக்கு வந்தோடனே நம்ம fish fry பண்ணி எடுத்துக்கணும். கண்டிப்பாக இந்த மசாலா ரெடி பண்ணி fish fry பண்ணி பாருங்கள். அந்த டேஸ்ட், அந்த சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு அதெல்லாம் கலந்து அந்த மல்லித்தூள் மஞ்சத்தூள் அதோட அந்த ஃப்ளேவர்லாம் சூப்பராக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் மீன் வந்து. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அதே மீன் வறுத்த அதே எண்ணெயிலேயே வந்து கொஞ்சமாக வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு வெந்தயம் பொரிஞ்சதும் டக்குன்னு வெங்காயம் போட்டுறணும். வெங்காயம் வந்து நான் 3 பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை தேவையான அளவு ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாம் நல்லா வந்து கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்து வதங்கி வரணும். லைட்டாக வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டோன்னா கொஞ்சம் வெங்காயம் வந்து சீக்கிரமாக வணங்கி வந்துடும் நமக்கு. நான் வரமிளகாவும் ஆட் பண்ணியிருக்கேன். 2 வரமிளகா வந்து புட்டு போட்டிருக்கேன் தாளிதம் பண்ணும்போது. அதையும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு இந்த டைமில் வந்து பூண்டு சேர்த்துக்கிறதுனாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இல்லைனா தேங்காய் கூட பெரிய ஜீரகம் கொஞ்சமாக மிளகு பூண்டு போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். நான் வந்து தேங்காய் கூட ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து தேவையான அளவு வந்து தக்காளி ஆட் பண்ணிடலாம். நான் 2 பெரிய சைஸ் தக்காளி தான் எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா வணக்கிட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா நான் வந்து குழம்புக்கு கூட்டி வச்சுருக்கேன். என்னென்னா தேங்காய் பேஸ்ட் அரைச்சி அது கூட புளி தண்ணி கரைச்சி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் போட்டு கரைச்சி கரைசல் ரெடி பண்ணி அதையும் வந்து வதங்கினதும் ஊற்றியாச்சு. ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் நல்லா எண்ணெய் பிரித்து இதாகி வந்ததுக்கு அப்புறமா மீனை வந்து ஆட் பண்ணிவிட்டு மீன் போட்டு ஒரு கொதி 2 கொதி வந்ததுமே நம்ம இறக்கிட்டோம்னாக்க நல்லா சூப்பராக வெந்திருக்கும் மீன். சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த fish fry கூட இந்த மீன் குழம்பு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you.